நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுங்கன்னா தரமான சாப்பாடு தான். அதாவது என்னென்னா, இப்போ தான் நான் வந்து வெளியூர் போயிட்டு வந்தேன். எங்கேன்னா சொல்ல மாட்டேன். வர்ற வழி தள்ளுவண்டி கடையில் தான் இந்த பிரியாணி வாங்கினேன். தள்ளுவண்டி கடையில்.
வீட்டில் சப்பாத்தி எதுக்கு செஞ்சுருக்கு?
சப்பாத்தி உன் மூஞ்சில வச்சுக்க. சப்பாத்தியை சப்பாத்தி செஞ்சுருக்கான். சப்பாத்தி நான் நீ செய்ய மாட்டேன்னு பிரியாணி வாங்கிட்டு வந்தேன். குஸ்கா. நண்பர்களே, தரமான ஒரு வெஜிடபிள் ஒரு மட்டன் பிரியாணி தான். மட்டன் தான், மட்டன் கிடையாது. காசு இல்லை, அதனால் வந்து சிரிக்காத சிரிக்காத சிரிக்காத. அப்பா எப்படி
எம்டி பிரியாணி நண்பர்களே.
ஆமாம், கேவலமாக பேசாதீ. எம்டியே எம்டி இல்லையா, நம்ம வீட்டு பிரியாணி, வேளாயில பிரியாணி. நண்பர்களே, இந்த ஒரு பீஸுக்கு வந்தால் எப்படி?
நண்பர்களே, பூ போல் சப்பாத்தி போட்டு வச்சுருக்கேன், முட்டை கிரேவி வச்சு வச்சுருக்கேன். இப்படி கடையில் வாங்கிக்கிட்டு வந்தால் என்ன பண்ணுறது?
ஆடடா, இரு உங்களுக்கு தான், உனக்கும் உங்களுக்கு தான் பிரியாணி, சூப்பர் பிரியாணி. நீ சரி, உனக்கு வச்சிருவாப்பா. பேசு,
வைக்கலாம்.
வைக்கிற ஓங்கி பேசு.
வைக்கலாம்.
ஓகே பாரு, உனக்கு போதுமான பாரு. ஓகே, ஓகே.
போதும்.
இது அம்மாவுக்கு. என்ன கொஞ்சம் எடுத்துக்கிறேன். ஓகே. ஐயோ, இன்னொரு தட்டு எடுத்தாப்பா.
Amazing amazing amazing.
ஆமாம், அம்மா சொன்ன அம்மா பேச வாய் முறை.
அப்படி சொல்லுவார் நண்பர்களே அவரு.
சாமி தரணும். அம்மாவுக்கு பிரியாணி ரைட்டு வச்சாச்சு, சிந்தாமல் கொள்ளாமல். அப்பாடா, கோச்சுக்கிற முத்து. எம்டி பிரியாணி காசு இல்லை, காசு தான் நிறையா. உண்மையிலேயே மட்டன் பிரியாணி வந்துருப்பேன். நீ எடுத்து சாப்பிடுதா? அம்மாக்கா வச்சுடு, நீ சாப்பிடு. எனக்கு என் பொண்டாட்டி தயார் பண்ணா. கிரேவி உங்களுக்கு தான். இந்த தரேன். சூப்பராக பிரியாணி.
இந்த லைட்
இந்த இல்லை
கிளாரா.
உண்மையிலே பிரியாணி ஃபஸ்ட் கிளாஸ்மா. ஆமாம் சார், சார், நம்ம மதுரை ஏர்போர்ட் பக்கத்தில் ஒரு தள்ளுவண்டி கடையில் வாங்கின பிரியாணி அது. ஏன்னா அந்த கடையில் பயங்கர கூட்டமாக இருக்கும். இன்றைக்கி வரமுல கூட்டமே இல்லை, மழை வேறு. இன்றைக்கி என்ன கிழமை? திங்கக்கிழமையா? பாவம் கூட்டமே இல்லை. நானே நிப்பாட்டி ஒரு எம்டி பிரியாணி வந்து நம்மள சத்தியமாக அந்த கடையில் பயங்கர ஃபேமஸான ஒரு பிரியாணி கடை. எம்டி பிரியாணி காசு இருந்துச்சு, காசு வாங்க இல்லை. ஏன்னா கஸ்டமர் அப்பயே காசு கொடுத்தாங்கன்னா நான் வந்து அப்பயே பிரியாணி எடுத்துருப்பேன். ஏம்மா சப்பாத்தி எடுத்துக்கிறா. யா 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 யா.
என்ன பூ போல் இருக்க சப்பாத்தியை தூக்கி இந்த மாதிரி போடுற? அது என்னத்துக்காகும்?
பூ நசுங்கிரும்.
ஆமாம், பூ வேலை இருக்கு. வேலையை பாரு, பூ வேலை இருக்கு. உன் மூஞ்சியில் வெக்கம் இல்லாமல் சொல்கிறா பீப்பே.
நாளையிலேருந்து 3 நாளைக்கு சாப்பாடு இல்லை நண்பர்களே இவருக்கு, பார்த்துக்கோங்க.
அடப்பாவியா, இவெல்லாம் வீட்டை சோறு விடாம இருந்துட முடியுமா நம்மளால? அடி ஒவ்வொரு அடி இடி மாதிரி விடுவோம், ஓடிடுவா. என்ன விஜய் சேது மாதிரி இல்லை?
பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம்.
அருமையான கிரேவி. அதுதான் நம்ம கடைன்றது.
சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி கிரேவி என்கிட்ட ரெடி பண்ணிட்டு வந்திருக்காரு.
அதுதான்.
பார்த்தீங்களா? நாங்கள் வீட்டில் வச்ச முட்டை கிரேவி நண்பர்களே.
என்ன எத்தனை முட்டை வச்சுருக்க நீ? பிரியாணி சாப்பிடுந்தா சன்மி சால்னா எடுத்துக்க. எடுத்து அடி வெளு வெளுன்னு ஒன்று அதெல்லாம் பார்க்க முடியாது என்னால். என்ன ஆஹா,
எப்படி இருக்குது சப்பாத்தி?
பூ போல இருக்கா?
சூப்பர், போல இருக்கு.
அப்படி சொல்லணும், அப்போத்தான் அடுத்த சாப்பாடு கிடைக்கும்.
என்ன?
கிழிச்சு விடுவா. அடி மெண்டலு பொண்டாடி மரியாதை ரொம்ப ஓரமாக சொல்கிறேன்.
பார்ப்போம் பார்ப்போம்.
செம்ம டேஸ்ட்மா. நீ சாப்பிடு. ஏ சர்மி விட்டு விடு.
உண்மையே நம்மள சப்பாத்தி நம்ம வீட்டில் வந்த கிரேவி ஹோட்டலில் வாங்கின மூணு சேர்த்து அடிச்சா உட்காந்து வேறு ரசம். சாப்பிட்டா அப்படி சாப்பிடணும், இல்லையா சாப்பிடவே கூடாது. பச்சை மிளகா இப்போ நல்லாவே இல்லை, அப்படி இருக்குதா?
ஹோட்டல் கிரேவி சாப்பிட்டா அப்புறம் வீட்டு கிரேவி அப்படி தானே சொல்லுவேன். ஆ,
என்னதான் ஹோட்டலில் சாப்பிட்டாலும் வீட்டு சமையலுக்கு ஈடு இணை ஆகாதுடி. என் பொண்டாட்டி இருக்குதே டாப்பு டக்கரு. இப்போ புரியுதா? ம்.
அடுத்த வேளைக்கு சாப்பாடு கிடைக்காதுன்னு சொல்லவும் அப்படியே பிளேட்டை மாத்திர தெரியுமையா?
அடி தாங்க மாட்டாங்க போல, பயந்துட்டு சொல்கிறேன்.
அதை நான் சொல்லணும்.
உனக்கு ஏழரை நட சனியை பிடிச்சி ஆட்டுது, சனியை பிடிச்சி ஆட்டுது ஏழரை நட சனியை.
யாருக்கு?
நோட்டில்.
சிம்ம ராசி கிட்ட நெருங்காது.
அப்படியா? பிச்சை எடுக்க போகிறேன். சிம்மராசி கூட அந்த மாதம் பிச்சை எடுக்க போகிறான்.
கடக ராசி நண்டு
தின்றுவியா?
சிங்கத்திட்ட பலிக்காது. யாபகத்தில் வச்சுக்க.
நண்டு உன்னை கடிச்சிடும்.
சிம்ம ராசினா என்ன தெரியுமா?
ம்.
சிங்கம்.
சிங்கம்.
சிங்கம் மாடு குத்திரும்.
வீட்டுக்கு நானே ராஜா.
ம். நண்டு கடலுக்கு ராஜா.
அது நழுவுனாப்புல வந்து அப்படி பிடுங்கி விட்டு போகும்.
அம்மா,
சிங்கம் அப்படி கிடையாது. எதுக்கு நின்று
ஸ்ட்ரைட்டா வந்து பாரு.
சிங்கம் மானு பொச்சை கடிக்கும், பின்னாடி ஓடு மானு ஓடு பயந்துட்டு பொச்சை கடிக்கும். ம்.
சிங்கம் வந்து கழுத்தை தான் பிடிக்கும். எல்லாத்துலேயும் பாரு, கழுத்தை தான் பிடிக்கும்.
ஏன்னா சிங்கத்துக்கு கழுத்து பீஸ் தான் ரொம்ப பிடிக்கும்.
கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே.
இவர் தப்பு தப்பாக பேசுகிறார்.
கம்மனை கழுவி ஊற்றணும் போல. சூப்பர்.
எத்தனை சப்பாத்தி சாப்பிட்ட?
ஒன்று.
ஒன்றா? என் அண்ணன் எண்ணி சொல்லுவாங்க, நீ எத்தனை
யார் அமெரிக்காக்காரர் தானே, அவர் எண்ணிருப்பார் நேரம்.
நீ எத்தனை சப்பாத்தி சாப்பிட்டேன்னு க்ளீனாக சொல்லுவாங்க. என்ன, அதனால் பொய் புறாடெல்லாம் விடாத, ஒன்று ரெண்டுன்னு.
அப்பா.
நல்லா தின்னுபிட்டு நல்லா இல்லைன்னு சொல்கிறாரு, பார்த்துக்கோங்க. கிரேவியை வெறும் இதை வச்சு வச்சு திங்கிறாரு, ஆனால் நல்லா இல்லை.
நண்பர்களே, ஒரு தரமான சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இருமல் வருது. சூப்பர் சாப்பாடு, சப்பாத்தி அருமை. நம்ம என் மனைவி வச்ச முட்டை கிரேவி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சும்மா அவளை ஃபன் பண்ணேன். அதோட ஹோட்டலில் வாங்கினது சூப்பராக இருந்துச்சு. தள்ளுவண்டி கடை கிரேவி எப்படி போட செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்க கூடிய Madurai Meesai Mani, என் மனைவி முத்துலட்சுமி, சன்மி, மது. ஓகே, பாய் நண்பர்களே. எல்லோரும் ஹெல்மெட் போட வேண்டியங்க.